இப்ப சமீபத்துல இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து அண்ணன் திருமா அவர்களை இன்னொரு கருணாநிதினு பெயரை வந்து குறிப்பிட்டிருந்தாரு. அதுக்கு எதிர்வினையாக சமூக வலைதளத்துல பல பேர் வந்து ஒரு தனி மனித தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. அதுல ஒரு படி மேல போய் பெட்ரோல் குண்டே வீசுவோம்னு சொல்லி ஒரு நபர் வந்து பதிவிட்டிருந்தாரு. இதை பத்தி என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இல்ல என்னன்னா இன்னொரு கருணாநிதி தானே சொன்னாரு. அப்ப விசிகவினர் வந்து மொத்த பேரும் இவ்வளவு கொந்தளிக்கிறாங்க. என்னன்னா கெட்ட வார்த்தையில திட்டிருந்தா கூட இவ்வளவு கொந்தளிச்சிருக்க மாட்டாங்க போல. கருணாநிதினு சொன்னதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறாங்க. அப்போ ஒண்ணு உறுதியாவது, கெட்ட வார்த்தையை விட மோசமான வார்த்தை கருணாநிதின்ற வார்த்தை. கருணாநிதின்ற ஒரு தலைவர் வந்து அவ்வளவு அயோக்கிய தலைவர் அப்படிங்கிறத விசிகவினரை ஒத்துக்கிறாங்க. ஆனா கொடுமை என்னன்னா திமுக கூட்டணியிலே இருந்துகிட்டு இவ்வளவு பொங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இன்னொன்னு, இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா நான் ஆராசா கூட திருமாவளவனை வந்து சாதி தலைவர்னு சொல்லிட்டாங்க. அதனால விசிகவினர் வந்து பெரம்பலூர் குன்னத்துல கூட ஆராசாவை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடத்துனாங்க.
ஆர்ப்பாட்டம்.
அப்ப எனக்கு என்னமோ உறுதியா நம்புறேன், 2026ல கண்டிப்பா திமுக கூட்டணியில விசிகா இருக்காது. ஏன்னா நாங்க திமிரி எழுவோம், கண்டிப்பா திமுகவுக்கு எதிராக திமிரி எழுவோம், திமுகவை திருப்பி அடிப்போம்னு நம்புறேன். ஏன்னா இவ்வளவு மோசமா எங்க அண்ணனை ட்ரீட் பண்ற கட்சியோட எல்லாம் வந்து நாங்க அடிபணிச்சு இருக்கிறதுக்கு நாங்க வந்து சாதாரண ஆளுங்க கிடையாது, நாங்க சிறுத்தைங்க. கண்டிப்பா நாங்க திமிரி எழுவோம் நான் நம்புறேன். அது போல அந்த வெடிகுண்டு வீசுறேன், பெட்ரோல் பம்ப் போடுறேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் வந்து என்னன்னா, நம்ம தமிழ்நாடு டாஸ்மாக்ல வீரன் இருக்காருல்ல, வீரனை எடுத்து அப்பா சரக்கு எடுத்து அடிச்சுட்டு ஏதாவது போதையில வந்து போட்டிருப்பாங்க. மத்தபடி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏதாவது அவங்க ஏதாவது உளறிட்டு இருப்பாங்க. அவங்களால பெட்ரோல் பம்பு வெடிகுண்டெல்லாம் இல்ல, அவங்களால ஊசி பட்டாசு கூட போட முடியாது. என்னத்தையாவது போதையை தான் போட முடியும், மத்தபடி எல்லாம் எதையும் போட முடியாது. அதனால நம்ம இதை பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிட வேண்டியதான். விசிகாரனுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, நம்ம எதுக்காக கட்சி ஆரம்பிச்சோம் அப்படிங்கிறத முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். பாமர மக்களுக்காக கட்சி ஆரம்பிச்சோம். அந்த மக்களுக்கு நியாயம் கேட்டு நிற்போம்னு பார்த்தா அதிகாரத்துல இருக்கிற திமுகவுக்கு வந்து ஒரு சீட்டுக்காக மண்டிட்டு அவங்க கூட நம்ம இருக்கிறோமே அப்படிங்கிறது அந்த தொண்டர்களோட மனநிலை. அதை அந்த தலைமை புரிஞ்சுக்கணும்னு நம்ம நம்புறோம். பார்ப்போம்.